இலக்கியம் நுகர்வோம் தொடர். பகுதி இரண்டு. இன்று அகநானூறு பாடல் இரண்டு. தோழி நீ வாழி. நூல் அகநானூறு பாடல் இரண்டு. பகுப்பு களிற்றியானை நிரை. பாடல் தோழி கூற்று. திணை குறிஞ்சி. பாடியவர் கபிலர். இந்த பாடலின் குறிப்பு: யாரும் அறியாமல் பகலில் தினை புனத்தில் காவலிருந்த தலைவியை தினம் சந்தித்து வந்தான் தலைவன். தலைவனிடம் தோழி தினை விளைந்து விட்டது, காவல் அவசியமில்லை, இனி தலைவி வரமாட்டாள் என சொல்கிறாள். ஆகவே இப்படி சந்திக்க வராதே, தலைவியை திருமணம் செய்து கொள்ள தோழி தூண்டுகிறாள். இப்படி அமைந்துள்ள அற்புதமான செம்மொழி பாடல் இது. ஆஹா, கேட்கவே நல்லா இருக்கு. சீக்கிரம் தலைவியை திருமணம் செய்து கொள் தலைவா. இதனை பாடியவர் கபிலர். கபிலர் எழுதிய பாடல் பார்ப்போம். கோழிலை வாழைகோள் முதிர் பெருங்குலை ஊழுரு தீம் கனி உண்ணுனர் தடுத்த சாரல் பலாவின் சுளையொடு ஊழ்படு பாறை நெடும் சுனை விளைந்த தேறல் அறியாது உண்ட கடுவன் அயலது கரிவலர் சாந்த மேறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண்படுக்கும் குறியா இன்பம் எளிதின் நின்மலை பல்வேறு விளங்கும் எய்தும் நாடா குறித்த இன்பம் நினக்கு எவன் அறிய வெறுத்த ஏயர் வேய்புரை பனைத்தோள் நிருப்ப நில்லா நெஞ்சமொடு நின்மாட்டு இவளும் இணையலாயின் தந்தை அருங்கடி காவலர் சோர்பதன் ஒற்றி கங்குல் வருதலும் உரியே பைம்புதல் வேங்கையும் ஒள்ளினர் விரிந்தன நெடுவெண் தூங்கலும் ஊர்கொண்டன்றே. ஒன்னும் புரியல, விளக்கமா சொல்ல வேண்டாம், கொஞ்சம் எளிமையா சொல்லுங்க. இதோ நீங்க கேட்டதற்கு என்னோட எளிமையான விளக்கம். களவில் வேற என்ன, காதல்தான். தலைமக்களாகிய தலைவனும் தலைவியும் கலந்தனர். இருவரின் இணையிலா நட்பு வளர்மதியாய் வளர்ந்தது. தகப்பனது தினை புனத்தின் விளைச்சலை காக்க காக்கைகள் குருவிகள் கொத்தாமல் இருக்க பகற்பொழுதில் தலைவி காவல் காத்து நிற்கிறாள். அடடா, அப்பவே பெண்கள் வேலை செய்திருக்காங்க, அதுவும் பாதுகாவல் வேலை. தலைவனது சந்திப்பிற்கு தினைப்புனம் துணையாகியது. அதான, இது போல இடம் கிடைக்குமா? பகலிலேயும் இரவிலேயும் நிஜமா ஒருவரை ஒருவர் கூடி மகிழ்கின்றனர். இவர்களது காதல் களத்திற்கு துணையாக நிற்கிறாள் தோழி. நல்ல தோழி இந்த காலத்துல கிடைக்க மாட்டாங்களே. நாட்கள் நகர்கின்றன. ஒரு பகற்பொழுதில் தலைவியை காண தலைவன் தினைப்புனத்திற்கு ஓடோடி வருகின்றான். நெஞ்சினிலே ஓவியமாய் வடித்து வைத்திருந்த தலைவியை அவனது கண்கள் தேடுகின்றன. தினைப்புனத்தின் ஓரத்தில் ஒயிலாக எதிர்திசை நோக்கி பார்த்தவாறு பெண்ணொருத்தி நிற்கக் கண்டு அவளருகே ஆவலாய் விரைகின்றான். அவளை கட்டி பிடித்திருப்பான். நல்ல வேளை தப்பித்தான். சந்தடி கேட்டு திரும்பிய பெண் தன் தலைவியின் தோழி என அப்பாடா பிழைத்தான் என உணர்கின்றான். தோழிக்கு தலைவனது தேடல் புரிகிறது. என் தலைவி எங்கே எங்கே அவள் என்றே மனம் தேடுதே, ஆவலான மக்கள் திலகம் போல் பாடாத குறை அங்கே என்ற வினா அவன் எழுப்பும் முன்னே புரிந்து கொண்ட தோழி பேசுகிறாள். எங்கள் மலை என்ன மலை தெரியல, மலைநாட்டிற்குரியவனே, இங்கே வாழையும் பலாவும் பழுத்து கனிந்தன. அப்பழங்களிலே இருந்து தேன் வழிந்தோடி பாறை சுனையில் நிறைந்தது. சூப்பர், இப்பவே சாப்பிடணும் போல தோணுகிறது. காட்டில் உள்ள பல காய்களையும் கனிகளையும் வயிறு புடைக்க தின்றதாலே ஏற்பட்ட வறட்சியை போக்கிக் கொள்ள ஓடி வந்தது ஓர் ஆண் குரங்கு. கடிக்காம இருக்கணும். பாலைச்சுனையில் குளமாய் தேங்கியிருந்த தேனை நீர் என்றெண்ணி குடித்தது. கபிலரே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. மதுவொத்த தேனை குடித்த ஆண் குரங்கு மயங்கி மரமேற முடியாமல் மலைச்சாரலில் இயற்கையாய் அமைய பெற்ற மலர் படுக்கையில் கண்ணுருகுகிறது. குரங்கே, உனக்கு வந்த யோகம் பாரு, ஜாலியா தூங்குற. இவ்வாறு விலங்கினம் கூட எதிர்பாராத இன்பத்தை தந்துதவும் மலைநாட்டின் தலைவனே என ஒன்பது வரிகளிலே மலைநாட்டின் பேரழகை புலப்படுத்துகின்ற வகையில் தலைவியின் கூற்றை பதிவு செய்கிறார் கபிலர்.
இந்த அளவிற்கு தோழி பேசியவள் தலைவனை நோக்கி திடுமென குறித்த இன்பம் நினக்கு எவன் அறிய என ஒரு வினாவை எழுப்புகிறாள். எவன் என்பது என்ன எனும் பொருளை தரும். ஓர் அற்புதமான உவமையாலே தலைவனை தேற்றுவது அற்புதம். தலைவியை காணாது தவிக்கும் தலைவன் தலைவியின் இன்பம் இனி கைகூடாமல் போய்விடுமோ என தலைவன் நினைத்து துவண்டு விடுவானோ, ஐயோ அப்படிலாம் ஆகக்கூடாது என்று நினைத்த தோழி தலைவனை தேற்றுகிற நயம் நம்முடைய செம்மொழி திறத்திற்கோர் எடுத்துக்காட்டு. தலைவா, நின் மலைநாட்டு விலங்குகளும் எதிர்பாராது இன்பத்தை பெறுகின்ற போது இம்மலைநாட்டு தலைவனாகிய உனக்கு குறித்த இன்பம் எவ்வாறு கைகூடாமல் இருக்கும்? உனக்கும் எளிமையாக கிடைத்திருக்கூடியதுதான் என்று பக்குவமாய் எடுத்து கூறுகின்ற பாங்கு மிக அற்புதம். கபிலர் என்னமா புகுந்து விளையாடிருக்கார். மயக்கம் தெளிந்த தலைவன் தலைவியை காணாமைக்கு காரணம் யாதோ என தலைவனையே சிந்திக்க வைத்து விடுகிறது. நமக்கும் தான் தோழியின் இந்த பேச்சு. இருந்தாலும் தலைவன் எங்கே தன்னை ஒருவேளை தலைவி வெறுத்து விட்டாலோ என சிந்தித்து விடுவானோ என நமக்கும் அந்த பயம் இருக்கு. ஐயுற்ற தோழி அடுத்த நொடியிலேயே வெறுத்த ஏரேர் வேய்புபுரை பனைத்தோள் நிருப்ப நில்லா நெஞ்சமுடு நின்மாட்டு இவளும் இணையன் என பேசுகிறாள். ஒன்னும் புரியல. தலைவியின் உருவ அழகு அரை வரியில் அடங்கிவிடுகிறது. வெறுத்த ஏர் என்பதே அது. செறிந்த அழகு என்பது இதன் பொருள். வெறு என்ற சொல் செறிவு என்னும் பொருளுடையது. இன்று இச்சொல் வெறுத்தல் என வேறு பொருளை தருகிறது. சொற்களின் பொருள் காலத்தால் மாறுபடுவதற்கு இது ஒரு உதாரணம். இது பேச்சு மொழிகளில் காணப்படுகின்ற இயல்பு. அப்படியா, தமிழ்ல இப்படிலாம் இருக்கா? இனி ஒழுங்கா தமிழ் படிக்க வேண்டும்.
அடுத்து நிறைந்த அழகு என்பதனை நயமாகவும் நாகரிகமாகவும் வெய்புரை பானைத்தோள் என தோளின் உருண்டு திரண்டு மென்மையாமைந்த பெண் நலம் எடுத்து பேசப்படுகிறது.
The harvest is ready, my lord. The grain is full and ripe. Her duty here is
இத்தகைய பேரழகு பொருந்திய உள்ளம் தலைவனை எண்ணி எண்ணி கனல் பட்ட மெழுகாய் உருகி அவள் வாடும் திசை நோக்கி ஓடுகிறது என்பதனை நின்மாட்டு இவளும் இணையல் என்ற அழகான தொடரால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
She will not be returning to these fields. A warrior must know when to fight, not with a sword, but with courage.
தோழியின் வாயிலாக சொல்ல கேட்ட மூன்று சொற்களும் தன்னையே நினைந்து கரைந்திருக்கும் தலைவியினிடத்து பாகாய் உருகுமாறு தலைவனை செய்துவிடுகிறது.
The heart wishes to win.
இப்படி ஒரு காதலி இருந்தா நாம கூட உருகி போயிடுவோம்.
The secret path has ended.
தோழி முன்னரே நிருபனில்லா நெஞ்சமுடு என்றாள். இதுவோ களவியல். மற்ற இருவருக்கும் உள்ள நெஞ்ச தொடர்பினை, நெஞ்ச கலப்பினை, கசிந்துருகும் காதலை அறியக்கூடாத காலம்.
Now, true journey
அத்தருணத்தில் தலைவனை காண இயலாத நிலையில் தன்னந்தனியே வருந்தும் தலைவி தன் நெகிழ்ந்த சோர்வுற்ற வாடிய உடலாலும் புலம்பும் உள்ளத்தாலும் தன்னை காட்டிக் கொடுத்துவிடக் கூடாதே என எண்ணுகிறாள்.
the one that leads to her
அட, இங்கே தலைவியின் காதல் எப்படி என்று கபிலர் சொல்லிய விதம் சூப்பர். இதற்காக தன்னை விட்டு தலைவனை தேடி தேடி ஓடி நிற்கும் தன் நெஞ்சினை தன்வயப்படுத்துவதற்கு முயன்று முயன்று முடியாதமையாலே துடித்து துவண்டுவிட அவளின் துடிப்பையும் துயரத்தையும் துடைப்பது ஒன்றே தன் கடமை என்றும் அதன் வழி களவையும் காத்தவராவேன் என்பதனை உள்ளடக்கியே தோழி இவளும் இணையல் என கூறுகின்றாள். இப்படி ஒரு தோழி நமக்கு கிடைக்கலன்னு இந்த கால மகளிர் பெருமூச்சு விட்டுக்கொண்டு இருப்பார்கள்.
தற்போது தலைவியோ வீட்டில் இருக்க வைக்கப்பட்டாள். எந்த காரணத்தை சொல்லி திணை நிலம் போவது? முடியாதே. அவள் பகற்பொழுதில் வெளியே வருவது இயலாது. அவள் வாழும் வீடோ கட்டுக்காவல் நிறைந்தது. எனவே இரவில் காவலர் அறியாவண்ணம் வர முடிந்தால் வருக என நயமாய் உரைப்படை பாருங்கள். தந்தை அருங்கடி காவலர் கோர்பதன் நொற்றி கங்குல் வருதலும் உரியை என்பது பாடல் வரிகள். தலைவியை காணலாம் எனும் நம்பிக்கை தலைவனின் நெஞ்சில் வேரூன்றுவது. ஏதோ ஒரு வழி இருக்கு. இவ்வேளையை எதிர்பார்த்த தோழி வேறோர் எண்ணத்திற்கு வித்திடுகின்றாள். தலைவா, களவு போதும், இனி திருமணம்தான் உகந்தது உனக்கு. உலகறிய ஊரறிய திருமணம் செய்து கொண்டால் இது போன்ற மறைந்து மறைந்து நின்று தயங்க வேண்டியதில்லை, இல்லையா? பெருமுயற்சி கொண்டு காண கால் கடுக்க தவம் செய்ய வேண்டியது இல்லை என நயமாக கூறினாள். நல்லறம் காத்து வாழும் இல்லறத்திற்கு இந்த சொற்கள் கோடிட்டு காட்டுகின்றது. மேலும் தோழியின் இந்த அறிவுரை தமிழர் பண்பாட்டின் முத்தாய்ப்பாய் உள்ளது. ஆமா, நேரா போய் தலைவியின் அப்பாவை பார்த்து பொண்ணு சேர்க்க வேண்டியதுதான். கிரீன் சிக்னல் வந்துடுச்சே.
திங்களும் நிலாவும் நிறைமதியாய் ஊர்கோள் கொண்டது என கடைசியாக கூறுகிறாள். மூவேங்கை மலர்ந்ததால் தினை பற்றி அறுக்கப்படும். தினை புனங்காத்த மகளிர் வீட்டிற்கு அனுப்பப்படுவர். எனவே இனி தலைவி வரமாட்டாள். நீ அவளை காண்பது அரிது. எதிர்வரும் நிறைமதி நாள். அப்படியா, போக வேண்டியதுதான். இன்னும் என்ன யோசனை? தலைவா, திருமணத்திற்குகந்த நன்னாள். அந்நாளில் பிறர் வந்தும் பெண் கேட்கக்கூடும். யோ, சீக்கிரம் போயா தலைவா என காலம் கடத்தாது நீ வந்து திருமண முயற்சியை மேற்கொள் என இறுதியாக தலைவனுக்கு வேண்டுகோள் வைக்கிறாள். இதுபோல் ஒரு தோழி எங்கே கிடைப்பாள்? தலைவி காதலும் களவும் கைக்கிளையும் நிறைந்து விரியும் நம் செம்மொழி காப்பியமான அகத்துறை இலக்கியங்களின் மையக்கருத்து தமிழரின் உயர்நெறி கொள்கைகளையே கொண்டிருக்கிறது என்பதை இப்பாடலில் பார்க்க முடிகிறது. இது.
இது ஒரு பெரிய பாடல்தான். சில சொற்கள் புரியவில்லை என்றாலும் இங்கே நமக்கு கபிலர் உணர்த்துவது எளியதாக புரிகிறது. காதல் செய்யுங்கள், உரிய நேரத்தில் முறையாக காலம் தாழ்த்தாமல் காதலியின் பெற்றோரை சந்தித்து பொண்ணு கேட்டு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்பதே. இந்த காதல் நெறிக்கு கபிலர் ஒரு திரைக்கதை போல் திணை நிலம், அதற்கு காவல் நாயகி. பின் நாயகி காவலுக்கு வராமல் போக காதலி தோழி மூலம் என்னுயிர் தோழி கேளடி செய்தின்னு கர்ணன் படத்தில் சாவித்திரி சொல்வது போல் தோழி மூலம் காதலனுக்கு தன் நிலை விளக்கி சீக்கிரம் வந்து என் அப்பாவை பார்த்து சம்மதம் பெற்று என்னை கல்யாணம் பண்ணிக்கோ என்பதுதான். ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அன்புடன் உமாகாந்த்.